அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட காளான் மந்திரவாதி பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஜனாவை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரி வீணாவை, இவங்கள யாராச்சும் பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை நம்மளோட அசோக்கை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினி பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா, இல்லை கடப்பா கனகாவாக இருக்கிற துர்கான்ட்டு எந்த ரூபத்தில் என்ன பேரை வச்சு எப்போ சொல்கிறதுன்னு தெரியலைங்க, ஒன்றுமே புரியலைங்க. ரொம்பவும் எதிர்பார்ப்பு கம்மியாக இருந்த போதெல்லாம் இருந்துச்சு, ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்போது இப்போ ரொம்ப சீரியல் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. நம்மளோட க கடப்பா கனகாவாக இருக்கிற துர்கா வந்து ஜமீன் ஆவுடையப்பன் மொத்தம் மொத்த குடும்பத்தையும் நிற்க வச்சு துர்கா டூ சீரியலோட கதையை முழுசாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்மளோட காலன் மந்திரவாதி எங்கேருந்து வந்தான்னு தெரியலைங்க, ரொம்ப நாளாக காட்டாமல் இருந்துச்சு. இப்போ வந்து கதைக்குள்ளே நல்லாவே கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பக்கம் நம்மளோட கௌரி பாப்பா கிட்ட ரொம்ப நாளுக்கு முன்னாடி கொடுத்த வேதவல்லி அம்மா கொடுத்த அந்த பாக்ஸு வந்து இன்றைக்கி தான் அந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு எனக்குமே தெரிஞ்சு. அம்மனோட, அதாவது கனகதுர்கை அம்மனோட தெய்வீகமான அந்த உயிர், அந்த சக்தியை கொண்டு போய் அந்த பெட்டிக்குள்ளே அடைச்சி அந்த ஆற்றுக்குள்ளே விட்டுட்டு அந்த சிலையை திருடுறதுக்காக இவங்கெல்லாம் மூணு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி தான் அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு எனக்குமே தெரிஞ்சிச்சுங்க. தங்கம் இல்லை, வெள்ளி இல்லைங்க, உயிருங்க. அதுவும் சாதாரண உயிர் கிடையாது, அம்மனோட ஊரை காக்கிற அம்மனோட உயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் நம்மளோட துர்கா மேலே கனகதுர்கை அம்மனே வந்து இறங்கிட்டாங்க போல், ரொம்பவும் ஆவேசமாக இருந்தாங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சக்தி Who Who T V. Thank you for வாட்சிங்.